வணக்கம். Vasantha Kalam YouTube channel வாயிலாக ஜோதிடர் சண்முகப்பிரியன், சென்னை அடையார்லேருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ, உங்கள் ஜாதகத்தில் மாந்தி மாந்தி என்ன செய்யும், இதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து சிதம்பரம் நடராஜர் கோயிலை பற்றின ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். நடராஜர் வந்து நடராஜருக்கு வந்து இந்த நடராஜராக சிவபெருமான் இருக்கக்கூடியதற்கு சபைகள்னு பேர், பஞ்ச சபைகள்னு உண்டு. சிதம்பரம் அப்படிங்கிறது பொன்னம்பலம், தங்கத்தால் இருக்கக்கூடிய ஒரு சபை. வெள்ளி அம்பலம் அது வந்து மதுரை. தாமர சபை அப்படிங்கிறது திருநெல்வேலி. சித்திர சபை அப்படிங்கிறது திருக்குற்றாலம். ரத்தன சபை அப்படிங்கிறது திருவாலங்காடு. இப்போ இந்த திருவாலங்காடை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருவாலங்காடுல சிவபெருமான் வந்து ஊர்தவனா நடனம் ஆடுகிறார், ஊர்தவ தாண்டவம் ஆடுகிறார். இதில் வந்து நைன்டி டிகிரியில் இப்படி காலை தூக்குனா மாதிரி இப்படி இருப்பார். இப்படி போஸ்ட் இப்படி காலை தூக்குனா மாதிரி இருக்கும், தோடு மாட்டுற மாதிரி இருக்கும் காதில். இங்கேயும் காளியோட அவர் நடனம் ஆடினதாக ஒரு சரித்திரம் உண்டு. சிதம்பரத்தில் இருக்கிற அதே சரித்திரம் இங்கேயும் உண்டு, அதே சரித்திரம். இந்த கோயிலும் ஒரு விசேஷமான கோயில். ஆனால் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா மாந்தி. ஒரு ஜாதகத்தில் மாந்தி என்ன செய்யும்? பொதுவாக வந்து இந்த மாந்தியை போட்டு ஜாதகம் எழுதும் பழக்கம் கேரளாவில் உண்டு. கும்பகோணம் பக்கம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. திருநெல்வேலி இன்டீரியர்லாம் அந்த காலத்தில் எழுதுனாங்க. இப்போது கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர்லாம் வந்துருச்சு. அதனால் இந்த மாந்தி போட்டு தான் இப்போ நாங்கள்லாம் பிரிண்ட் கொடுக்குறோம். ஜாதகத்தில் நவகிரகங்களும் உட்காந்துருக்கோம், அதை வச்சு நம்ம பலன் சொல்லுவோம். ஆனால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு பலன் சொன்ன மாதிரி வராது. அதுக்கப்புறம் மாந்தி எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா அது ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பாவத்தை கெடுக்கும். அப்போ இந்த மாந்திக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும். இதை கேரளா மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்கன்னா, மாந்தி அப்படிங்கிறதே கிட்டத்தட்ட அவங்க வந்து அதை ஒரு பிரேத சாபம் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போவாங்க கேரளா மக்கள். இப்போ நம்ம அந்த அளவுக்கு ரொம்ப டிப்த்தாக போக வேண்டாம். மாந்தி என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல மாந்தினா யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மாந்தி அப்படிங்கிறது சனியுடைய பிள்ளையாக சொல்லப்படுகிறது. இந்த மாந்தி அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தை வார்த்தையாக தான் நமக்கு தெரியுதே தவிர அதுக்கு கிரக பதவியோ அதற்கு ஒரு காயத்ரி மந்திரமோ எங்கேயும் இல்லை. ஆனால் எப்படி இதை சித்தரிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு அருகருப்பான ஒரு உருவம், ரொம்ப உயரமும் இல்லை, ரொம்ப குள்ளமும் இல்லை, அகலமும் இல்லை, நீளமும் இல்லை, அழகு இல்லை, அப்படி ஒரு டாஃப்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சர்க்கஸ் பஃபூன்லாம் இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி பஃபூன் வந்து நமக்கு கலர் கலராக வர்ணம் பூசியிருப்பார். இது அதுலேயும் ஒரு மாதிரி ஒரு அக்லியான லுக், இந்த மாதிரி இருக்கிற மாதிரி சித்தரிக்கப்படுகிறது. இந்த மாந்தி ஜாதகத்தில் உட்காந்தா என்ன பண்ணும் ஒரு பாவத்தில் அப்படின்னா, அவர் ஒன்றும் பண்ண மாட்டார். அவருக்கு தெரிந்த ஒரே வேலை அந்த செயலை தட்டி விடுவார். ஒரு பாவ ஒரு விஷயம், ஒரு பாவம் உங்களுக்கு நல்லது பண்ணணும். இப்போ தனஸ்தானம், தனம் தனம் உங்களுக்கு வரணும். தனஸ்தானத்தில் மாந்தி உட்காருது, அப்போ தனத்தை தட்டி விடுவார், பணத்தை தட்டி விட்டுருவார். அப்போ பணம் உங்களுக்கு வராது. இவருக்கு தட்டி விடும் செயல் மட்டும்தான் தெரியும், அதை தடுத்து நிப்பாட்டுற செயல் தான் தெரியும். அதை தவிர அவருக்கு ஒன்றுமே தெரியாது. இப்போ உங்களுக்கு ஒரு தட்டில் பழங்கள், பூக்கள் எல்லாம் வச்சு உங்களுக்கு அது மேலே கொஞ்சம் ஒரு ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுக்குறாங்க ஒருத்தர் அப்படின்னா, இந்த மாந்தி என்பவர் அதை தடுத்து நிப்பாட்டிடுவார், தட்டி விட்டுருவார். அவருடைய வேலை. உங்களுக்கு நயவஞ்சகமாக நல்ல உங்களுக்கு பிடித்தமான உணவு, அதில் நல்ல உங்களுக்கு பிடித்தமான உணவுகள் எல்லாமே ஸ்வீட்டு பலகாரம் எல்லாம் வைத்து உங்களை யாரோ ஒருத்தர் தாக்க முயற்சி பண்ணுறாங்க, விஷத்தை கலந்துட்டாங்க அந்த தட்டில். இந்த ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் இருந்துச்சுன்னா இது மாதிரிலாம் நடக்கும். இப்படி யாரோ உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா இந்த ஆறாம் பாவம் எட்டாம் பாவத்தோட இந்த மாந்தி சம்மந்தப்படுறாருன்னா அப்போ இவர் என்ன பண்ணுவார்? அவருக்கு தெரிஞ்சது என்ன? தடுத்து நிப்பாட்டுவதும் தட்டுவதும் தான். தட்டி விட்டுருவார். அப்போ ஆறு எட்டு மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த பாவங்கள்ல மாந்தி உட்கார்ந்தா வரக்கூடிய தீமையை தடுத்து நிப்பாட்டுவார். இரண்டு ஐந்து ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய பாவங்கள்ல உட்கார்ந்தா அப்போ அந்த புண்ணியத்தையும் பாக்கியத்தையும் தனத்தையும் தட்டி விட்டுருவார். அப்போ அவருக்கு தட்டி விடுறதை தவிர வேற தெரியாது. இப்போ முக்கியமான காலகட்டத்தில் திருமண நேரங்கள்லாம் இந்த மாந்தி வந்து உட்காரும். அது ஏன் வந்து உட்காருதுங்கிறதுக்கு பழைய கதை, நிறைய பல கதைகள் இருக்கு. சில சாபங்களால் இந்த மாதிரி மாந்தி தோஷம் ஏற்படும். அது இப்போ வேண்டாம், இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இதை எப்படி தீர்த்துக்கிறது, இதற்கு ஏதாவது வழிமுறை இருக்கா அப்படின்னம்னா, இதற்கு வந்து செயலாக நம்ம ஒன்று செய்யணும். அது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். மாந்தி பரிகார செயல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை நிவர்த்தி செய்யறதுக்கு ஒரு பரிகாரம் செய்யணும், அது வேற. வழிபாடு, மாந்தி வழிபட்ட இடங்கள், மாந்திக்குன்னு ஒரு ரெண்டு இடங்கள்ல சந்நிதி இருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு இடத்துல ஒரு கோயில் இருக்குது. நம்ம சென்னை டு திருத்தணி போகும்போது, திருத்தணி திருப்பதி போகிற ரூட்டு, சென்னை திருப்பதி போகிற ரூட்டில் திருவாலங்காடுன்னு திருவள்ளூர் தாண்டின உடனே திருத்தணிக்கு முன்னாடி லெஃப்டில் போகும் திருவாலங்காடு. திருவாலங்காடு அந்த வார்த்தையை கரெக்டாக புரிஞ்சுக்கணும். திருவாலங்காடு. இந்த திருவாலங்காடு அப்படிங்கிறது ஒரு மிக பழமையான கோயில். காரைக்கால் அம்மையாரை சிவபெருமான் அந்த இடத்துல தான் அம்மையே அப்படின்னு கூப்பிட்ட இடம். காரைக்கால் அம்மையாருக்கு காட்சி கொடுத்த இடம். நடனம் ஆடக்கூடிய சிவபெருமான் இப்படி காலை தூக்கி இப்படி நடனம் நடனம் ஆடுவார். ஊர்தவ தாண்டவம். இந்த நன் வண்டு வந்து ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு பறந்துக்கிட்டே இருக்கும், ஓன்னு ஒரு இடத்துலயே நிற்கும், நின்றுக்கிட்டே இருக்கும், ஆனால் பறந்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரியான ஒரு நிலையில நடனம் ஆடக்கூடிய இடம். இந்த இடத்துல போய் அங்கே மாந்திக்கு தனியாக சன்னதி இருக்கு. கரும் பச்சை நிறத்துல வஸ்திரம் சாத்தி ஒரு சனிக்கிழமை அன்று அந்த மாந்தியை வழிபட்டு வந்தால் அந்த தோஷம் குறையும். இந்த கோயில்ல இன்னொரு ஒரு சிறப்பு இருக்கு இந்த கோயில்ல. அது என்ன அப்படின்னம்னா, சிவபெருமான் நடனம் ஆடுற நடனமாடி காளியை ஜெயிக்கிறார். காளி கோபம் தணிந்து சாந்தமான நிலையில உட்கார்றாங்க அந்த கோயிலுக்கு பின்னாடி. அப்ப இந்த கோயிலுக்கு யார் வந்தாலும் காளியை முதல்ல தரிசனம் பண்ணிட்டு உள்ள போய் நடராஜரை தரிசனம் பண்ணும்போது அவங்க வெற்றியாளராக மாறுறாங்க. நிறைய பேருக்கு இது தெரியாது. இதுவும் ஒரு ரகசியம். சிதம்பரம் ரகசியத்துக்கு நான் ஒரு ரகசியம்னு ஒன்று சொன்னேன், அது மாதிரி இது ஒரு ரகசியம். அந்த சிதம்பரம் மாதிரியே இதுக்கும் ஒரு தொடர்பு உண்டு, காளியை வணங்கக்கூடிய தொடர்பு. இந்த காளியை போய் வணங்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கும். கோயில் வந்து முன்னாடி இருக்கும், ரைட் சைடில் போய் லெஃப்ட் ஒரு ரோ ஒரு சின்ன ரோடு போகும். அதில் போனோம்னா குளம் வரும், குளத்துக்கு பக்கத்தில் இருக்கும். இதுவும் கோயிலும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும், ரெண்டு கோயிலும் அருகாமையில் இருக்கும். ஆனால் சிவ ஆலயத்திற்கு பின்னாடி காளி குடி இருக்கிறாங்க. இந்த காளி சாந்தமான சொரூபத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காளி, ரொம்ப சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க. அந்த காளியை வணங்கணும். இது வந்து பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு முக்கியமான ஸ்தலம். பரணியில் பிறந்தவர்கள் தரணி ஆழ்வார்கள். பரணியில் யாராவது பிறந்து கஷ்டப்படுறாங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க தெரிஞ்சவங்களுக்கு. இந்த காளியை, அதாவது திருவாலங்காட்டில் குடியிருக்கக்கூடிய காளி, அந்த காளியை வணங்குவது அவங்க வாழ்க்கையை சிறப்பாக்கும். இது மாதம் ஒரு வாட்டி பரணி நட்சத்திரம் வரும். அந்த பரணி நட்சத்திரத்தன்னைக்கு போய் இந்த காளியை வழிபடணும். வழிபட்டால் வாழ்க்கை பிரமாதமாக மாறும். அப்படி ஒரு சிறப்பான ஸ்தலம். இந்த கோயிலில் மாந்தி தோஷம் விலகும், பரணி நட்சத்திரக்காரர்கள் ஜெயிக்கக்கூடிய இடம். ரொம்ப சிறப்பான பலாபலன்களுக்குரிய கோயில். இங்கே இருக்கக்கூடிய நடராஜரை வணங்குவதும் உங்களுடைய கலைகள் வெளிப்படும். ஆய கலைகள் அறுபத்தி மூணு, சினிமா, நடனம், நாட்டியம், இசை, இந்த மாதிரி எதுலேயோ ஷைன் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் சான்ஸ் கிடைக்காது. எவ்வளவோ நான் ட்ரை பண்ணுறேன் சார், சான்ஸ் தேடுறேன் சார், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னாங்கன்னா இந்த கோயிலில் போய் அந்த நடராஜரை வணங்கினோம்னா நம்ம டாப்புக்கு போயிடுவோம். அந்த அளவுக்கு சிறப்பான ஆலயம். மாந்தி தோஷம் விலகிய கோயில், விளக்கும் கோயில், மாந்தி தோஷம் விலகும் கோயில், பரணி நட்சத்திரக்காரர்கள் சிறக்கும் கோயில், கலைத்துறையினர் வாழும் கோயில், சிறப்பான கோயில். மற்றொரு சிறப்பான தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.